ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பாண்டியன் வந்து நைட்டு தூங்காமல் உட்காந்து குழலி சொன்ன விஷயத்தெல்லாம் யோசிச்சுட்ருக்காரு. இந்த குழலி ஏன் தான் இப்படி இருக்குன்னே தெரில அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கோமதி வந்து வராங்க. என்ன கோமதி, நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்னங்க இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், இல்லை சும்மா அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன், நீ எங்கே வந்த அப்படின்னதும், இல்லைங்க நல்லா தூங்கிட்டு தான் இருந்தேன், திடீர்னு கனவுல வந்து கேஸ் ஆஃப் பண்ணாத மாதிரி தோணுச்சு, அதான் ஒரு தடவை எதுக்கும் செக் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து செக் பண்ணிட்டு வந்து எல்லாமே கரெக்டாக தாங்க முடியிருக்கேன், இருந்தாலும் எனக்கு ஒரு பயம் அப்படின்றாங்க. சரி சரி உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உட்காரும் போது அப்புறம் வந்து என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நம்ம குழலி பண்ண விஷயத்தை தான் யோசிச்சுட்டு இருக்கேன், நீ சொல்கிறது கரெக்டு தான், குழலிக்கு வந்து நான் ரொம்ப செல்லத்தை கொடுத்துட்டேன், அதே மாதிரி வந்து அவள் அங்கே போய் நடந்துக்கிட்டு இப்போ பாரு எவ்வளோ பிரச்சனையை வந்து பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்ல, கோமதி வந்து கேட்குறாங்க, குழலி பிரச்சனை இருக்கட்டும், அது என்ன திடீர்னு வந்து மருமக பிள்ளைங்க மேலே அவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்றாங்க. இல்லை திடீர்னு பலகாரம் சுயம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தீங்களே அதை தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஏன் நான் எப்பயும் வாங்கிட்டு வரது தானே அப்படின்றாங்க. இல்லை இல்லை இன்றைக்கி என்னமோ ஸ்பெஷலாக தான் தெரிஞ்சது அப்படின்றாங்க. ஆமாம் நம்ம குழலி எடுத்துக்க, நம்ம வீட்டில் இருந்த மாதிரியே செல்லமாக அங்கேயும் போய் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லாத பிரச்சனையை பெருசாக்கி இப்போ புருஷன் கூட சண்டை போட்டு பிள்ளைய கூட விட்டுட்டு இங்கே வந்து உக்காந்துட்ருக்கா. ஆனால் நம்ம வீட்டு மருமக பிள்ளைங்க மூணு பேரையும் எடுத்துக்கோ, நம்ம பார்த்து கட்டி வச்ச மயிலாகட்டும் இல்லை அவங்களா கட்டிட்டு வந்த மீனா ராஜி ஆகட்டும், நம்ம வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு எவ்வளவோ வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அது எதையுமே ஒரு பெருசாக்காமல் அந்த பிள்ளைங்க அழகாக விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி வந்து இருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த விதத்தில் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. மூணு பிள்ளைங்களும் வந்து தங்கமான பிள்ளைங்களா நம்மளுக்கு வந்து அமைஞ்சிட்டாங்க. அதனால தான் அங்கே போயிட்டு வரும்போது என் மனசுக்கு டக்குன்னு தோணுச்சு பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு, அதனால தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ இப்போ மட்டும் நல்லா பாராட்டுங்க, ஆனால் ஏதாவது அந்த பிள்ளைங்களை திட்டிகிட்டே தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடிப்போடி, என் பசங்களை கூட தான் நான் வந்து திட்டுறேன், அதுக்காக அவங்க மேலே பாசம் இல்லைன்னு ஆயிடுமா? அதே மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைங்க நம்ம பொண்ணுங்க மாதிரி தானே, தப்பும் போது பண்ணும்போது கண்டிப்பும் இருக்கணும், அதே சமயம் அந்த பிள்ளைங்க நல்ல விதமாக நடந்துக்கும் போது பாராட்டவும் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரி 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 இப்படியே உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க, வாங்க தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தூங்க போகிறாங்க. அதுக்குள்ளார மறுபடியும் கோமதிக்கு டவுட் வருது, வெளியில் லைட் ஆஃப் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு. அப்புறம் பாண்டியன் சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன், போய் தூங்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்து கதிர் வந்து எழுந்து ரெடி ஆயிடுறாரு வேலைக்கு போகிறதுக்கு. பார்த்தா ராஜி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பாரு கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் எப்படி கும்பகர்ண மாதிரி தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து எழுப்புறாங்க ராஜியை. என்னது டைம் ஆயிடுச்சா, நேரம் ஆயிடுச்சா, நீ காலேஜுக்கு கிளம்பிட்டியா அப்படின்லாம் கேட்குறாங்க. இரு இரு பதறாத, இன்னைக்கு சனிக்கிழமை தான், மணி வந்து ஆறு தான் ஆகுது அப்படின்றாங்க. ஆறு மணி தான் ஆகுது, அதுக்குள்ளார நீ எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சவாரிக்கு போகிறேன் மதுரை வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி நான் எதுவும் சொல்லலை அப்படின்றாங்க. என்ன சொல்லு அப்படின்றாங்க கதிர். இல்லை நான் தான் சொல்கிறேன்ல, வாரம் ஃபுல்லாக வேலைக்கு போகிறேன், மறுபடியும் இந்த மாதிரி கார் ஓட்ட போக வேணாம் அப்படின்னு சொன்னால் கேட்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்காக நம்ம வந்து போனால் தானே நம்மளுக்கு வந்து வருமானம் கிடைக்கும், அதெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத, நான் பத்திரமா போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ரொம்ப லேட் பண்ணாமல் சீக்கிரம் வந்துடு அப்படின்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வந்துடுறேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தால் கோமதி வந்து வாசலுக்கு கோலம் போட்டுட்ருக்காங்க. எங்கேப்பா அதுக்குள்ளார கிளம்பிட்ட அப்படின்னது, இந்த மாதிரி வந்து மதுரை வரைக்கும் ஒரு சவாரி இருக்குமா, போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ இந்த மாதிரி வந்து விடாமல் கஷ்டப்பட்டு உழைக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, நீயும் சொன்னாலும் கேட்கவும் மாட்டேன்ற, ஒழுங்காக சாப்பிடுப்பா, சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கோ, சரி இருவா உனக்கு வந்து டக்குன்னு இட்லி ஊற்றி சட்னி அரைச்சி தரேன் சாப்பிட்டு போவேன் அப்படின்னது, அம்மா மணி ஆறு தான் ஆகுது, ஆறு மணிக்கே யாருமா சாப்பிடுவாங்கன்றாங்க. சரி நான் கட்டியாவது கொடுக்குறேன் அப்படிங்கும் போது இல்லை இல்லை வேண்டாம் நான் வழியில் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. இவங்க வந்து சொல்லிட்டு கரெக்டாக கதிர் கிளம்புறாங்க. அப்போ பாண்டியன் வந்து வராங்க. என்ன துரை காலையிலே கிளம்பிட்டார் அப்படின்னதும், அவன் என்ன ஊர் சுத்தவா போகிறான், அவன் காலையிலே வேலைக்கு கிளம்பிட்டான் பாருங்க, இப்போ வந்து டாக்ஸி ஓட்ட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் கோமதி வந்து உள்ளே போயிடுறாங்க. பாண்டியன் வந்து ஃபீல் பண்ணி கதிரை பார்த்துட்ருக்காரு. டாக்ஸி ஓட்ட போகிற கதிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் போய் கஸ்டமருக்காக வெயிட் பண்ணுறாங்க. பார்த்தா ஒரு பொண்ணு வந்து டாக்ஸியில் ஏற வருது. அவங்க அப்பா வந்து டாக்ஸி நம்பரு, கதிரோட லைசன்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து என் பொண்ணு இது வரைக்கும் நான் இந்த மாதிரி தனியாலாம் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் அனுப்புனதே இல்லைப்பா, பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வரணும், வேகமாலாம் ஓட்டக்கூடாது, கண்ட இடத்துலலாம் நிப்பாட்டி சாப்பிடலாம் வைக்காத, நல்ல கடையாக பார்த்து நிப்பாட்டு அப்படின்னது. இல்லை சார் அதெல்லாம் பொறுமையாக தான் போவேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, அதே மாதிரி அவங்க சொல்கிற கடையில் தான் நான் நிப்பாட்டுவேன், அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அங்கே தான் நான் வண்டியவே நிப்பாட்டுவேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவராக இருந்தாலும் வந்து ப்ரூஃபுக்கு வந்து வண்டி நம்பரு எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, கதிரை எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஏறி உக்காருது. பார்த்தா வழியில் வந்து ரெண்டு பசங்க வந்து ஏறுறாங்க. அவங்க பார்க்கவே வந்து பொறுக்கிங்க மாதிரி தான் இருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட இன்னொரு மற்ற ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணுங்க வந்து வராங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஏமாற்றி இந்த பொண்ணை வந்து மதுரை வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணு வந்து எங்கே இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம் அப்படின்னதும் அவங்க வந்து வேறு வண்டியில் வந்துடுவாங்க, நம்மளை வந்து முதல்ல கிளம்ப சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி பொய் சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்களும் ஆளாளுக்கு கண்ணிலேயே வந்து ஜாடை காட்டிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கதிர் போகிற வண்டியில் அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடக்க போகுது. பட் கதிர் வந்து காப்பாற்றிடுவாருன்னு வைங்க, என்னன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது நம்ம தங்கமயிலுக்கு அடுத்தாப்பு அடிச்சிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து வெளியிலேருந்து வராரு, எல்லாரையும் கூப்பிடுறாரு. என்ன இந்நேரத்துக்கு இவர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு ஹாலுக்கு வராங்க. வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து மயில்கிட்ட வந்து சொல்கிறாரு, மயில உனக்காக நான் மாமா வந்து ஒரு விஷயம் செஞ்சுட்டு வந்திருக்கேன்ப்பா அப்படின்றாங்க. என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து பார்த்தேன், அவங்க வந்து இந்த ஸ்கூலுக்கு ஏதோ சொல்லுவாங்களே கரை கரை அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ராஜி கரஸ்பாண்டன்ட் அப்படின்றாங்க. ஆ அவங்கப்பா, ஆமாப்பா அவங்க ஒரு ஸ்கூலுக்கு கரஸ்பாண்டண்ட்டாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி என் மருமக வந்து படிச்சிருக்கா, ரெண்டு டிகிரியெல்லாம் வாங்கியிருக்கான்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். சொல்லிட்டு இருக்கும்போது அப்படின்னா வந்து உங்கள் மருமகளை வேலைக்கு அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ஸ்கூலில் வந்து உனக்கு டீச்சர் வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன்ப்பா, நல்ல பாதுகாப்பான சேஃப்டியான வேலை, நீ பயப்படாமல் போயிட்டு வரலாம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஸ்கூல் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. தங்கமயிலுக்கா தூக்கி வாரி போடுது. எல்லாரும் பாராட்டுறாங்க, ஆஹா டீச்சர் வேலையா, சூப்பர் சூப்பர், ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு ராஜி மீனாலாம் வந்து சொல்கிறாங்க. மயிலுக்கா ஐயையோ என்னடா இது அப்படின்ட்டு மாமா கண்டிப்பாக நான் வேலைக்கு போய் தான் ஆகணுமான்றாங்க. உடனே வந்து கோமதி வந்து கேட்குறாங்க, அதோ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. ஏன்பா அப்படி சொல்கிற அப்படின்னதும், இல்லை மாமா நானும் வேலைக்கு போயிட்டா அத்தை மட்டும் வீட்டில் தனியாக எல்லா வேலையும் பார்ப்பாங்க அப்படின்னதும், ஐயோ எத்தனை தடவை தான் இதையே சொல்லுவேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்ககிட்ட ஏதாவது தனியாக வேலை செய்ய பிரச்சனைலாம் சொன்னேன்னா ஏன் நீங்களாம் வர்றதுக்கு முன்னாடி நான் ஒருத்தி எதனா செஞ்சுட்டு இருந்தேன், இப்போது நீங்கள் எல்லாரும் வேலைக்கு போனீங்கன்னா எனக்கு சந்தோஷம் தான், எனக்கு கூட சின்ன வயசில் டீச்சர் வேலைக்கு போகணுன்னு ரொம்ப ஆசை, ஆனால் எங்கே இவரை கல்யாணம் பண்ணிவிட்டு ஒன்றும் என்னால் பண்ண முடியல, இல்லைன்னா நல்லா காட்டன் புடவையை கட்டிட்டு ஒரு கொடையை பிடிச்சிட்டு சூப்பராக நானும் ஜம்முன்னு வேலைக்கு போயிருப்பேன் அப்படின்ட்டு படபடப்படன்னு கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியனுக்கு வந்து முகமே மாறி போயிடுது. ஐயோ அத்தை இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களேன்ற மாதிரி மீனாக்கும் வந்து தோணிட்டுருக்கு. அப்புறம் தங்கமயில் வந்து இல்லை மாமா சர்டிஃபிகேட்லாம் இங்கே இல்லை அப்படின்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோமதி சொல்கிறாங்க, என்ன நீ எதுனாலும் இங்கே இல்லை இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா, வரும்போதே உன்னோட சர்டிஃபிகேட்டு ப்ரூஃப் இதெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்க உடனே சரவணன் சொல்கிறாங்க, அதனால் என்ன மயிலு, உங்கள் வீட்டில் தானே இருக்கும் சர்டிஃபிகேட்லாம், போகிற வழியில் நம்ம அப்படியே வீட்டுக்கு போய் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா இன்றைக்கே நீ வந்து வருவேன்னு சொல்லியிருக்கேன், அதனால நீ போயிட்டு பார்த்துட்டு வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து அது வந்துன்றாங்க. என்னப்பா அது வந்து வேலைக்கு போகணுன்னு சொல்லிட்டு எல்லாரும் விருப்பப்படுறாங்க, நீ என்னப்பா இப்படி இருக்க அப்படின்னா தான், அதானே இந்த காலத்தில் வந்து எல்லாம் வேலைக்கு போகணுன்னா குடுகுடுன்னு ஓடிடுவாங்க எல்லா பிள்ளைங்களும், வேலை வந்து அவ்வளோ முக்கியமான விஷயமா இருக்குது, உனக்கு என்னன்னா இவர் வேலையோடு வந்து நிற்கிறாரு, நீ போகிறதுக்கு இப்படி யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கிளம்பு கிளம்பு முதல்ல ரெடி ஆகிட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பார்த்தா அப்புறம் சரவணனும் மயிலும் வந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறதுக்கு போயிடுறாங்க. அப்புறம் இங்கே வந்து சரி சரி வாங்க உள்ளே போய் நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்ல, நீ இரு ஒரு நிமிஷம் அப்படின்றாரு பாண்டியன். உடனே வந்து எல்லா பிள்ளைங்களும் நிற்குதுங்க, குழலி ராஜி மீனா எல்லாம், நீங்கெல்லாம் போங்கப்பா அப்படின்னதும் உடனே மீனாக்கு தெரிஞ்சு போயிடுது, போச்சு இன்னைக்கு அத்தைக்கு டோஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கோமதிட்ட வந்து பாண்டியன் வந்து கேட்குறாங்க, அது என்ன கோமதி பேசும்போது படப்படன்னு பேசிட்டு அப்படின்னதும், நான் என்னங்க பேசினேன் அப்படின்றாங்க. இல்லை சின்ன வயசுல வந்து உனக்கு டீச்சர் வேலைக்கு போகணுன்னு ஆசையா அப்படின்றாங்க. ஆமாங்க அப்படின்றாங்க. ஆமாம் ஆசை இருந்தால் என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, நீ என்னமோ என்னை கல்யாணம் பண்ணதுனாலையும் வேலைக்கு போகலன்னு சொல்கிற, நான் என்னமோ உன்னை என்ன கஷ்டப்படுத்திட்டா இந்த வீட்டில் வந்து வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னதும், ஐயோ அப்படி சொல்லலைங்க, நான் வேலைக்கு போகணும்னு ஆசையாக தான் இருந்தது, ஆனால் கல்யாணம் குடும்பம்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க கோமதி. இருந்தாலும் பாண்டியனுக்கு வந்து கோமதி சொன்ன விஷயமே மைண்டில் வந்து ஓடிட்டுருக்கு. இதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி நாளைக்கு வந்து பார்க்கலாம் தங்கமயிலு சர்டிஃபிகேட்டுக்கு என்ன பண்ண போகிறாங்க, ஸ்கூலில் போய் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எம்ஏ இங்கிலீஷ்னு வேறு சொல்லி வச்சுருக்காங்க, இவங்களுக்கு இங்கிலீஷே தெரியாது. அதனால அநேகமாக அடுத்தது படிப்பு விஷயம் வெளியில் வந்துடும்னு நினைக்கிறேன்.
ஸோ தங்கமயில எப்படி சமாளிக்கிறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.